நம்ம நாட்டு ரோஸ் செடியில் வந்து இதுவும் நான் இது வேணாம் எடுத்து போட்டுடலாம்னு சொல்லிட்டு நான் இதை கட் பண்ணி விட்டேன். இப்போ இதில் வந்து பூ வருது பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், நாட்டு ரோஸ் செடியில். இதில் இருக்கிற கத்திரிக்காய் செடியும் நல்லா இருக்குது, அதுலேயும் நிறைய பூ வருது. இது பாருங்க, ஒரு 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 களையிலையுமே மூணு நாலு பூ வந்துருக்குது கத்திரிக்காய் செடியில். டெல்லி கனகாமரம் பூவும் நல்லா இருக்குது. கொய்யா மரம் ரொம்ப நல்லா இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். இதை எடுத்து வேற எதனா ஒரு பெரிய தொட்டியில் வைக்கலான்னு பார்க்குறேன். இது என்ன கொய்யான்னு தெரியல, ஹைபிரிட்டா இல்லை நாட்டு கொய்யாவான்னு. இலெல்லாம் நல்லா சூப்பராக இருக்குது. அது நம்ம மூணு வருஷம் ஆயிடுச்சு அந்த கொய்யா மரம் வச்சு. இப்போதான் நம்மளுக்கு கொய்யாக்காவே வந்திருக்குது. இது நல்லா இருக்குது இந்த கொய்யா மரம். இதில் இருக்கிற கத்திரிக்காய் செடியும் நல்லா இருக்குது. இது உள்ள அந்த கத்திரிக்காய் நான் ஒன்று உங்ககிட்ட காமிச்சிருந்தேன். இந்த பாருங்க எவ்வளோ அழகா இருக்குதுன்னு சொல்லிட்டு இந்த கலரு புரியுதா? ஆரஞ்சு கலர் செம்பருத்தி செடியில பூ எதுவுமே இல்லை ஃப்ரெண்ட்ஸ். தொட்டாலே அது அரும்பு கொட்டுது. நமக்கு செடியில பூ எதுவும் இல்லை ஃப்ரெண்ட்ஸ், அரும்பு தான் இருக்குது. அது தொட்டாலும் அந்த அரும்பு கொட்டுது. ஆரஞ்சு கலர் செம்பருத்தி செடி. அரளி செடியில வந்து நாலு கலையில அரும்பு வச்சிருந்துச்சு ஃப்ரெண்ட்ஸ். இந்த பரவாயில்ல, இந்த அரும்பு கொஞ்சம் பெருசா இருக்குது. ஆனா இது எப்போ பூக்கிறதுக்கு எப்படியும் ஒரு ஒரு மாசம் ஆகும் போல இருக்குது. எப்போ வரும்னு தெரியல. இது உள்ள இருக்கிற சாமந்தி செடியும் நல்லா இருக்குது. இங்க பாருங்க, நான் வந்து மஞ்சள் கலர் செம்பருத்தி செடியில அரும்பு வச்சிருந்துச்சுன்னு சொல்லிட்டு நேற்று நான் சொல்லியிருந்தேன், உங்களுக்கு வீடியோல காமிச்சிருந்தேன். இதுல அரும்பு வருது, பூ பூக்கிறதுக்கு ரெடி ஆயிருக்குது. பார்க்கலாம் இது எ- பூத்தாக்கா எவ்வளவு பூ பூக்குதுன்னு சொல்லிட்டு நான் உங்ககிட்ட காட்டுறேன். நல்லா இருக்கு, எவ்வளோ டார்க்கா இருக்குதுன்னு சொல்லிட்டு பாருங்க ஃப்ரெண்ட்ஸ். இந்த இலையெல்லாம் நம்ம கொடுக்குற உரம் தான் அது. நம்ம கார்டன்ல இவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா நீங்கள் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ், சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you, bye.